இந்தியா மர்மங்கள் நிறைந்த ஒரு இடமா தான் எப்பவுமே இருக்கு. அறிவியல் விளக்கத்துக்கு அப்பாற்பட்டு இந்தியாவுடைய மூலை முடுக்குகள்ல பல விஷயங்கள் நடந்துகிட்டே தான் இருக்கு. சில நேரத்துல இது வெறும் ஏமாற்று வேலை அப்படின்னு நாம யோசிச்சாலும் சில நேரங்கள்ல அது நம்மள உறைய வைக்கக்கூடிய உண்மையா கூட இருக்கும். இதுல பல மர்மங்களுக்கு விடை கிடைக்காம இன்னும் தீர்க்கப்படாமலே போயிருக்கு. அப்படிப்பட்ட இந்தியாவில இருக்கக்கூடிய தீர்க்க முடியாத மர்மங்களை பத்தி இந்த பதிவுல நாம பார்க்கலாம். இந்தியாவுடைய இரண்டாவது பிரதம மந்திரியான சாஸ்திரி 1966வது வருஷத்துல தாஸ்கெட் அப்படிங்கிற இடத்துல தாஸ்கெட் ஒப்பந்தத்துல போட்ட சில மணி நேரங்களிலேயே ஹார்ட் அட்டாக்ல இறந்து போனார். அரை நூற்றாண்டுகளை கடந்தாலும் இன்னைக்கு வரைக்கும் அவருடைய மரணத்துல இருக்கக்கூடிய மர்மம் நீடிக்கக்கூடிய ஒன்னாதான் இருக்கு. 2009வது வருஷத்துல அனுஜர் அப்படின்ற பத்திரிகையாளர் சாஸ்திரியோட மரணத்தை பற்றி தகவல் வேண்டும் அப்படின்னு தகவல் அறியும் உரிமை சட்டத்துல பிரதம மந்திரி கிட்ட கோரிக்கை வச்சிருந்தாரு. ஆனா அப்படி தெரிவிச்சா அது இந்தியாவோட வெளிநாட்டு உறவுகள்ல பாதிப்பை ஏற்படுத்தும் அப்படின்னு அந்த கோரிக்கை நிராகரிக்கப்பட்டுச்சு. அவரோட மரணத்தப்ப அவருக்கு விஷம் கொடுக்கப்பட்டது அப்படின்ற சந்தேகத்தின் பேர்ல ரஷ்ய நாட்டு சமையல்காரர் ஒருவர் கைது செய்யப்பட்டாரு. அவரும் கொஞ்ச நாளிலேயே விடுதலை செய்யப்பட்டாரு. அவருக்கு மாரடைப்பு அப்படின்னு சொல்லப்பட்டாலும் விஷம் கொடுத்துதான் கொல்லப்பட்டார் அப்படின்னு அவரோட குடும்பத்துல இருக்கிறவங்க வலியுறுத்துறாங்க. இரண்டாவது நம்ம பார்க்க போறது நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸோட மரணம். இந்திய சுதந்திரத்துக்காக வெள்ளையர்களை எதிர்த்து போராடிய நேதாஜியை பற்றி தெரியாதவங்க யாருமே இருக்க முடியாது. பர்மோசா தைவான் அப்படிங்கிற இடத்துல அவர் போன ஜப்பானிய விமானம் வெடிச்சதுல ஆகஸ்ட் 18ஆம் தேதி 1945வது வருஷத்துல அவர் தீயில் கருகி இறந்து போனாரு அப்படின்னு தகவல்கள் வெளியாச்சு. ஆனா அவரோட ஆதரவாளர்களோ அவர் இறந்து போயிட்டாரு அப்படிங்கறத நம்பல. அவரோட மரணத்தை கேள்விப்பட்ட காந்திஜி இப்படி சொல்லியிருக்காரு, சுபாஷ் இறக்கவே இல்ல, சுபாஷ் இறக்கிறதுக்கு வாய்ப்பே இல்ல அப்படின்னு சொல்லியிருக்காரு. இருந்தாலும் அவரோட மரணத்துல இருக்கக்கூடிய மர்மங்கள் இன்னைக்கும் தீராத ஒன்னாதான் இருக்கு. அடுத்து நாம பார்க்க போறது ரூப்குந்த் ஏரி. இது உத்தரகாண்ட் மாநிலத்துல இருக்கு. உள்ளூர் வாசிகள்னால மர்ம ஏரி அப்படின்னு அழைக்கப்படுற இந்த ஏரி ஒரு உறைபனி ஏரி. யாருமே வசிக்காத இந்த பகுதி இமயமலையில இருந்து 529 மீட்டர் உயரத்துல இருக்கு. 2 மீட்டர் ஆழத்துல இந்த ஏரி அமைஞ்சிருக்கு. இந்த ஏரியோட முனையில நூற்றுக்கணக்கான மனித எலும்பு கூடுகளை பார்க்க முடியும். ஆன்மீக ரீதியாவும் அறிவியல் ரீதியாவும் இந்த ஏரியை பத்தி பல பல கருத்துக்கள் வந்துட்டு இருக்கு. அதுபடி பார்க்கும்போது 9வது நூற்றாண்டுக்கு முன்னாடியில இருந்தே இது இங்கதான் இருக்கு. இந்த எலும்புக்கூடுகளை ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகம் ஆராய்ச்சி பண்ணின போது அது 850வது வருஷத்தை சேர்ந்ததா இருக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனா அதுவும் கூட உறுதியா தெரியல. அடுத்ததா ஓம் பன்னா. ஓம் பன்னா அப்படிங்கிறது ஜோத்பூர்ல இருக்கக்கூடிய பாலி மாநகராட்சியில இருக்கக்கூடிய ஒரு மோட்டார் பைக் கோயில். பாதுகாப்பான பயணத்துக்கு இங்க இருக்கக்கூடிய 350cc Royal Enfield புல்லட்டை தான் கடவுளா எல்லாருமே வழிபடுறாங்க. 1988வது வருஷத்துல ஓம் பன்னா அவரோட மோட்டார் பைக்ல போயிட்டு இருந்த போது அங்கேயே ஒரு மரத்துல மோதி இறந்து போயிருக்காரு. மறுநாள் காலையில அந்த விபத்து நடந்த பகுதியில அந்த பைக் மட்டும்தான் இருந்திருக்கு. அத காவல் நிலையத்துக்கு கொண்டு வந்த காவலாளிகள் பைக்ல இருந்த பெட்ரோலை எடுத்துட்டு அதை சங்கிலியால கட்டி போட்டு வச்சிருக்காங்க. ஆனா திரும்பவும் அது மாயமாகி விபத்து நடந்த பகுதிக்கு போயிருக்கு. இந்த மாதிரி பல தடவை நடந்திருக்கு. அதிசயமா பார்க்கப்பட்ட இந்த சம்பவத்தினால எல்லாருமே அந்த பைக்கை வணங்க ஆரம்பிச்சிருக்காங்க. அன்றாடம் அந்த பாதையில கடக்கிறவங்க எல்லாருமே அந்த பைக்கை வணங்கிட்டு தான் போறாங்க. சில டிரைவர்கள் மதுபானத்தையும் அதுக்கு படைக்கிறாங்க. அடுத்ததா நாம பார்க்க போறது ஸ்டோன்மேன். யாருன்னு கண்டுபிடிக்க முடியாத ஒரு தொடர்ச்சி கொலைக்காரனுக்கு அளிக்கப்பட்ட பெயர் தான் ஸ்டோன்மேன். இவன் கொல்கத்தால 1989வது வருஷத்துல வீடு இல்லாத 13 பேரை கொன்னிருக்கான். 6 மாசத்துல 13 பேரை கொன்றதா குறிப்பிடப்பட்டிருக்கு. இது தனித்தனியா செஞ்சானா இல்ல கூட்டா செஞ்சு இருந்தானா அப்படின்றது தெரியல. ஆனா இன்னைக்கு வரைக்கும் இந்த குற்றத்துக்காக யாருமே கைது செய்யப்படல. இதை யாரு செஞ்சாங்க அப்படின்னு கொல்கத்தா காவலாளர்கள் கடைசி வரைக்கும் கண்டுபிடிக்கவே முடியல. இந்த மாதிரியான தொடர்ச்சியான கொலைகள் மும்பையிலும் நடந்திருக்கு. அடுத்து சாந்தி தேவி. 1930கள்ல டெல்லியை சேர்ந்த 4 வயதான சாந்தி தேவி அப்படிங்கிற குழந்தை அவங்க இதுக்கு முன்னாடி மதுரால வாழ்ந்ததா தன்னோட பெற்றோர்கள் கிட்ட சொல்லியிருக்காங்க. தான் 3 வயசு குழந்தைக்கு தாய் அப்படின்னும் ஒரு பிரசவத்தின் போது இறந்து விட்டதாவும் சொல்லியிருக்காங்க. இதுக்கு முன்னாடி அவங்களோட பெயர் லூட்டியாம். இதை கேட்ட அவங்களோட பெற்றோர்கள் விசாரணையில இறங்கின போது மதுரால லுக்கி அப்படின்ற பெண் சமீபத்துல இருந்தது தெரிய வந்தது. சாந்தி தேவிய அந்த கிராமத்துக்கு கூட்டிட்டு போன போது அவங்க இன்னொரு மொழியில சரளமா பேச தொடங்கி இருக்காங்க. தன்னோட பூர்வ ஜென்ம கணவன் மற்றும் குழந்தைகளை அடையாளமும் கண்டிருக்காங்க. இதை கேள்விப்பட்ட மகாத்மா காந்தி இதை விசாரிக்கும்படி ஒரு குழு ஒன்ன நியமிச்சாரு. அதன்படி 1936வது வருஷத்துல ஒரு அறிக்கையும் சமர்ப்பிக்கப்பட்டிருக்கு. அதன்படி அந்த பெண் லுக்கியோட வாழ்க்கையில நடந்த சம்பவங்கள்ல இருந்து 24 சரியான தகவல்களை சொல்லியிருக்காங்க. அடுத்ததா பிரகலாத் ஜானி. மாதாஜி அப்படின்னு சொல்லப்படுற இவங்க 1940வது வருஷத்துல இருந்து தண்ணி மற்றும் உணவருந்தாம வாழக்கூடிய ஒரு துறவியா இருந்தாங்க. இவங்களுக்குள்ள கடவுள் இருக்கிறதா சொல்லியிருந்தாங்க. அவங்கள வச்சு 2 முறை சோதனை ஆய்வுகள் நடந்துச்சு. 2010ல நடந்த இரண்டாவது ஆய்வுல தொடர்ச்சியா 15 நாட்களுக்கு 24 மணி நேர வீடியோ கண்காணிப்புல வைக்கப்பட்டாங்க. இந்த 15 நாட்கள்ல அவங்களோட ஆரோக்கியத்தை 35 விஞ்ஞானிகள் கண்காணிச்சுட்டு வந்தாங்க. ஆனாலும் அவங்க தண்ணி மற்றும் உணவு அருந்தியதற்கு எந்த ஒரு சான்றுமே இல்ல. இந்த 15 நாட்கள் முடிகிற வரைக்கும் அவங்களோட உடல்ல பசி, தாகம் அப்படின்னு எதுவுமே எடுக்கல. இந்த மாதிரி இன்னும் ஆச்சரியமான விஷயங்கள் இந்தியால நிறையவே இருக்கு. இந்த பதிவுல நாம பார்த்த விஷயங்கள்ல உங்களை ஆச்சரியப்படுத்தின விஷயம் எது அப்படிங்கறத பத்தி கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த மாதிரி பதிவுகளுக்கு எங்க சேனலை தொடர்ந்து பாருங்க.